இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு போலீசாரை தாக்கி கொலை செய்ய முயன்ற வழக்கில் ராக்கெட் ராஜா தென்காசி நீதிமன்றத்தில் ஆஜரான நிலையில் நீதிமன்ற வளாகம் முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் இசக்கிராஜன் வழங்க கேட்கலாம். இசக்கிராஜன், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். தென்காசி மாவட்டம் சுரண்டை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காவல்துறையினர் தாக்கிய வழக்கிலும் கொலை முயற்சியில் ஈடுபட்ட வழக்கிலும் ராக்கெட் ராஜா உள்ளிட்ட ஆறு பேர் மீது சுரண்டை போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கு தென்காசி தலைமை நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இதன் தொடர்ச்சியாக இன்று இந்த வழக்கில் ஆஜராவதற்காக ராக்கெட் ராஜா என்ற பால விவேகானந்தன் உள்ளிட்ட ஆறு பேர் ஆஜராயினர். இதன் தொடர்ச்சியாக இன்று தென்காசி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் தென்காசி மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு பலத்த சோதனைக்கு பின்பு அனைவரும் அனுமதிக்கப்பட்டனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.